திரு கோவி மணிசேகரன் அவர்களின் செம்பியன் செல்வி. முடிவுரை. கிபி 1112ஆம் ஆண்டில் ஒரு நாள் சோழர் குலத்தை வாழ்விக்க வந்த செம்மலாம் திரிபுவன சக்கரவர்த்தி குலோத்துங்க சோழத்தேவர் கலிங்கத்தை வெற்றி கொண்டு விழா நடத்திய பொன்னாள். தமிழ் மக்கள் காணாத தங்கத் திருநாள். மாமல்லபுரத்து துறைமுகத்திலிருந்து மாவீரர்களின் வருகைக்கான வரவேற்பு கோலாகலமாக நடைபெற்றது. துறைமுகத்திலிருந்து காஞ்சி அரண்மனை வரை ஒரே அலங்காரமயம்தான். அரண்மனையின் மண்டபத்தை காண ஆயிரம் கண்கள் என்ன, ஆம்பல் கணக்கில் கண்கள் இருந்தும் போதாதுதான். மங்கள இசைக்கருவிகள் வீச வீரர்கள் அரண்மனை வாயிலை அடைந்தனர். மக்கள் மகிழ்ச்சி பெருக்கினால் வாழ்த்தொலியை வானளவுக்கு எழுப்பினர். அம்பாரியை விட்டு மாதண்ட நாயகனும் அவனை வரவேற்கச் சென்றிருந்த குமார சக்கரவர்த்தியும் இறங்கினர். அதன் பின்னே தஞ்சை தளபதியும் காலிங்கராயரும் முடிகொண்டானும் இறங்கி நின்றனர். அவர்களுக்கு பின்னே சேனா சமுத்திரம் நானா திசைகளையும் அடைத்து வெற்றி முழக்கம் எழுப்பிக் கொண்டிருந்தது. கோப்பெருந்தேவி தியாகவல்லி தேவியார் பேரோகை கண்ணீருடன் கண்ணேறு கழிக்க வலது காலை வாயில் வைத்து அரண்மனைக்குள் நுழைந்தனர் அனைவரும். எங்கும் வெற்றிவேல், வீரவேல், வேந்தர் வாழி, வீரம் வாழி என்ற முழக்கங்கள். திருவோலக்க மண்டபத்தில் அரிமா போல் அரசு கட்டிலில் வீற்றிருந்தார் குலோத்துங்க சோழ தேவர். அவருடைய முகக்கலை அப்போதிருந்த போக்கை வர்ணிக்க ஆயிரம் கவி சக்கரவர்த்திகளின் ஒன்று சேர்ந்த கற்பனை தேவைப்பட்டது. அத்தனை மகிழ்ச்சி, அத்தனை பெருமிதம், அத்தனை பூரிப்பு. மாதண்ட நாயகன் கருணாகரனும் குமார சக்கரவர்த்தி விக்கிரம சோழனும் முன்னே வர, பின்னே காலதேவ புலவர் முக மலர்ச்சியுடன் வர, அவர்களுக்கு பின்னே சிறைப்பட்ட கலிங்கன் அனந்தவர்மனை தலை பூட்டி பஞ்சநதி வாணரும் முடிகொண்டானும் அழைத்து வந்தனர். அவர்களைத் தொடர்ந்து காளிங்கராயர் வந்து நின்றார். குலோத்துங்க சோழதேவர் ஏறுகண்ட மாவீரம் வீறு கொண்ட தோரணை போல் எழுந்து நின்று வளைந்த மீசை நெளிந்து கொடுத்து இரு கரங்களையும் நீட்டினார். அவருடைய தடித்த உதடுகள் துடித்தன. இளவரசன் சிம்மாசனத்தின் வலப்புறமிருந்த ஆசனத்தில் சென்று அமர்ந்தான். மாதண்ட நாயகன் கீழ்ப்படியில் நின்று சக்கரவர்த்திக்கு தலைவணக்கம் செய்தான். அச்சமயம் சக்கரவர்த்தி தம்மை மறந்த உணர்ச்சி பெருக்கால் கீழேயே இறங்கி வந்து கனவை நனவாக்கிய கருணாகர தொண்டைமானே என்று கூறி மனவெறி வந்தவரைப் போல் அவனை ஆலிங்கனம் செய்து கொண்டார். அந்த காட்சி மண்டபத்தில் கூடியிருந்த அனைவரது கண்களிலும் மகிழ்ச்சி புனித நீரை பெருகச் செய்தது. மாடத்திலிருந்து அணங்குகள் பூமாரி பொழிந்தனர். சோழதேவருடைய கண்களில் மெல்ல நீர் திரையிட்டது. அவரால் அதை அடக்க முடியவில்லை. அதை கண்ட பலரும் மகிழ்ச்சியால் மன நெகிழ்ச்சியால் பெருக்கெடுத்த இன்ப நீர்த்திரை என்றே எண்ணினர். ஆனால் உண்மையில் அது அதுவல்ல.
தம்முடைய முதலாம் கோப்பெரும் தேவியாகிய மதுராந்தகி அம்மையாரை நினைத்து கொண்டார். அந்த அம்மை நேரில் இருந்து தம்முடைய மனத்தேர் இப்படியான ஒப்பனை கொண்டு வலம் வரும் இந்த திருநாளை காண முடியாமல் போய்விட்டதே என்று வருந்தினார். எனினும் அவ்வம்மையின் எண்ணம் அமைதி கண்டதை நினைத்து தம்மை தாமே தேற்றிக்கொண்ட அவர் அந்த தேறுதலுடன் காலிங்கராயரை நோக்கினார். காலிங்கராயரே, அன்று ஏன் உம்முடைய ஆசைக்கு தடையாக இருந்தேன் என்பதை நீர் புரிந்து கொள்ளவே இல்லை. இன்று புரிந்து கொண்டிருப்பீர் என்று நினைக்கிறேன். இந்த பெரும் வெற்றி கண்ட மாவீரனாக உம்முடைய தம்பி கருணாகர தொண்டைமானை நீர் கண்டே இருக்க முடியாது. உம்முடைய அந்த கனவு நிறைவேறி இருந்தால் அதுதான் என்னுடைய மருமகனாக கருணாகரன் ஆகும் பெருமைக்குரிய தடையாக இருந்திருப்பீர். நடந்ததெல்லாம் நன்மைக்குத்தான். இந்த கணம் முதல் இதோ இருக்கும் காஞ்சி அரியணையை உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். பல்லவராயர் மணவிற்கூத்தர் காலிங்கராயர் என்ற சிறப்பு பெயருடன் தொண்டை மண்டலத்தை ஏற்று தம்பிக்கும் மைத்துனி அம்மங்கை தேவிக்கும் தகுந்த பாதுகாவலுடன் விளங்குவீராக. இவ்வாறு கூறியதும் காலிங்கராயர் உடல் முழுவதும் வளைய சோழ சக்கரவர்த்திக்கு தலைவணங்கி நின்றார். அடுத்து செம்பியர்கோன் கடைக்கண்ணால் கருணாகர தொண்டைமானை கவனித்தார். அந்த பார்வையில் இப்பொழுது உன் மாமனார் உணர்வு மரியாதை நடைபோடவும் செய்தது. மாவீரனல்லவோ கருணாகரன்? கருணாகர தொண்டைமானை தம்முடன் அழைத்துச் சென்று சிம்மாசனத்திற்கு இடதுபுறமாக போடப்பட்டிருந்த பொன்னாசனத்தில் அமரச் செய்தார். எங்கும் வாழி சோழச் செம்மல், வாழி பல்லவ தொண்டைமான் என்ற எழுச்சி குரல்கள் மண்டபத்தை கிடுகிடுக்கச் செய்தது. எழுச்சி அடங்கியது. தஞ்சை தளபதி பஞ்சநதி வாணர் அனந்தவர்மனை இழுத்து வந்து மன்னர் பிரான் முன்னிலையில் மண்டியிடச் செய்தார். கலிங்கனை கண்ட சோழதேவர் சில தினங்கள் அமைதியாக நோக்கினார். பிறகு பல கணங்கள் சென்ற பிறகு பயங்கரமாக இடி இடி என சிரித்தார். ஆகா, சிரிப்பா அது? வஞ்சத்தின் எதிரொலி, வீரத்தின் முழக்கம், வெற்றியின் ஆண்மை குரல். மீண்டும் சில கணங்கள் கூர்ந்து நோக்கி இறங்கி வந்த அவர் தம்முடைய இடது காலால் கலிங்கனுடைய தடையில் இருந்து மணிமுடியை இடறச் செய்தார். கலிங்கன் அவரை அண்ணாந்து நோக்கினான். இப்பொழுது நீ என்னுடைய அடிமை. திரை செலுத்த மறுத்த தீயவனே, எங்கே உன் திமிர்? எங்கே உன் மமதை? எங்கே உன் பேரரசு கனவு? எல்லாம் துகள் துகளாக சிதறிவிட்டனவோ? இப்படி கூறிய சோழதேவர் அடுத்து வெற்றி சிரிப்புடன் காலதேவ புலவரை நோக்கி, அவரும் பெருமிதத்துடன் மன்னர் பிரானை நோக்கினார். தாணிக்கோர் ஜெயங்கொண்ட குலோத்துங்கா, நம்முடைய கனவு பலித்தது, நம் நனவு இனித்தது, போர் முடிந்தது, வெற்றி கண்டது. ஆகா, அந்த போரை முன்னிட்டு எழுந்த பெரிய வாணிக காவியம்.